ஆசா ஞானசம்பந்தம் ஒரு புத்தகம் எழுதினார் கம்பனை பற்றி. அவன் என்ன ஒரு சைவத்தை ஆதரிச்சு எழுதினானா, வைணவத்தை ஆதரிச்சு எழுதினானா, இல்லை ஒரு பெரிய காப்பியம் படைக்கணும், பக்தி இலக்கியம் படைக்கணும்னு நினைச்சு எழுதினாரா? அப்படியெல்லாம் சொல்லின்னு வரார். திருக்குறளில் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு, ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஏற்பட்ட பாதிப்பு, இப்படியெல்லாம் பார்த்துன்னு வரார். அப்புறம் எதுக்கு எழுதினார்? ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அதை அந்த மானுடத்தினுடைய சிறப்பை, ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும். இங்க இந்த என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் இந்த புதுக்கோட்டை சிறு தொழிலதிபர் சங்க தலைவர் அவர் பேசினார், ஒரு ஆண் எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு கைட்லைன், ஒரு வாழ்காட்டி, ஒரு திசை காட்டியாக, வழிகாட்டியாக கம்பராமாயணம் இருக்கு. அவன் எடுத்த உடனே முதல் பாட்டிலே தான் சொல்றான், ஆசலம்புரி ஐம்பொறி வாலி. அந்த ஊர்ல இருக்கிற அந்த ஐம்பொறிகள் சும்மா இருக்கக்கூடாது நம்மள. அந்த பெண்களின் கண்கள் இரண்டுமே ஒழுக்கம் தவறாம இருக்கின்றான். முதல் பாட்டிலேயே அவன் என்ன வச்சான்னா டிசிப்ளின். நடையில் நின்றுயர் நாயகன்னா அவன் நிமிர்ந்து வரான்னு அர்த்தம் இல்லை, ஒழுக்கம். இந்த இப்ப இருக்கிற அரசியல்ல, இப்ப இருக்கிற ஊர்ல கேஸ்டை பில்டப் பண்றான், கம்பன் கேரக்டரை பில்டப் பண்ணான். தனி மனித ஒழுக்கத்தை, பண்புகளை, நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, மானுடத்தின் புனிதத்தை பண்ணான். அது யாரா இருந்தாலும் கவலை இல்லை அப்படின்னா, சூரறுத்தவனும் சுடர் நேமியும் ஊரறுத்தவன் ஒருவன் ஓம்பினும் வேறறுப்பன் அப்படின்னா, அது சிவனாக இருந்தாலும் பிரம்மாவா இருந்தாலும் விஷ்ணுவா இருந்தாலும் அறத்திற்கு புறம்பாக இருந்தால் அவனை நான் சும்மா விட மாட்டேன். கம்பனுடைய வரிகள் இது. எந்த அளவுக்கு போயிட்டான். வரம் கொடுக்கிற விஷ்ணுவும் சிவனும் பிரம்மாவும் மூன்று முக்கியமான முதல்வர்களை அவர்களை அறத்தின் பக்கம் நில்லாமல் அறத்திற்கு எதிராக ஒருவேளை செல்லக்கூடுமானால் அவர்களும் விமர்சனத்திற்கு தவறமாட்டார்கள். சாதாரண விஷயம் இல்லை இது. கம்பன் எங்க இருந்து இதெல்லாம் எடுத்தான்னா, ஆழ்வார்கள் பாசுரங்களையும் தேவார திருவாசகத்தையும் மாணிக்க வாசகரையும் திருக்குறளையும் சிலப்பதிகாரத்தையும் அவனை போல் படைத்தவன் எவனும் இல்லை. அவன் பிறந்த ஊர் தேரெழுந்தூர்ல சம்பத்தண்ணனை பார்த்தேன் நான், அங்க கம்பன் விழாவில் பேசினேன். திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா உருவச் செஞ்சுடராழி வல்லானே உலக உண்ட உருவா திருமார்பா ஒருவருக்கு ஆற்றி உய்யும் வகையென்றால் ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாத அறிவை தின்றிட அஞ்சி நின்னடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. நாங்க ஆ மருவியப்பன் அப்படி பசுமாடும் கண்ணோட பெருமாள் இருப்பார் அங்க. ஆ மருவியப்பன் அங்கதான் எடுத்தான் ஒரு வரி. ஏன்னா அவன் பிறந்த மண் அந்த மண் தேரெழுந்தூர். ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாத அறிவை தின்றிட அஞ்சி நின்னடைந்தேன். கோபம் லோகம் மோகம் மதம் ஆச்சரியம் ஐம்பெரும் பொய்கள்ன்றார் மாணிக்க வாசகர். அங்க புலனடக்கத்தை தான் எடுத்தான் அவன். இன்னைக்கு தினத்தந்தி தினமணி எல்லா பேப்பர் டிவியில பார்த்தா பாலியல் பலாத்காரம், குடி போத எப்படி இருக்கணும், அந்த கண்ட்ரோல் ஃபீலிங்ஸ், அந்த உணர்ச்சிகளை எப்படி ஒருவன் கட்டுப்படுத்த வேண்டும். என்னுடைய குருநாதர் காவிய கவிஞர் வாலியண்ணன் தான் சொன்னார். அவதார புருஷன் எழுதினார், பொயட்டிக் ப்ரோஸ் ஆஃப் ஆனந்த விகடனில் எழுதினார் கம்பராமாயணத்தை. அதில் சொன்னார் அவர், பிறப்பு ராமனை பற்றி பேசுகிற போது சொன்னார், பிறப்பில்லாதவன் பிறப்பெடுத்தான் என் பிறப்பை, நம் பிறப்பை அறுப்பதற்காக. அனுமாரை பற்றி சொல்லும் போது சொல்லுவார் அவர், அவன் உடலிலே ரோமங்கள் வளர்ந்திருக்கிறது, காமங்கள் வளரவில்லைன்னார். ஒரு ஒரு கேரக்டர் அந்த மானுடத்தின் மகத்துவங்கள்லாம் வரான். அதாவது பல சம்பவம் இருக்கு. அரை மணி நேரத்தில் எட்டே காலில் முடியணுன்ற, எட்டே காலில் 8 ஜென்மம் எடுத்தாலும் கம்பனை பேச முடியாது. சொன்னார், 10 நாளா ஒரே கம்பனா, இது என்ன சாத்தியமானார். கம்பனை 10 ஜென்மம் இல்லை 10 தலைமுறை பேசலாம். ஏன்னா அவன் ஆழ்வார்களிடமிருந்தும் நாயன்மார்களிடமிருந்தும் தேவார திருவாசகத்திலும் திருக்குறளிடமிருந்து எடுத்து தனக்கு ஒரு பாணியில மக்கள் விரும்புகிற பாணியில் மக்களுக்கு தேவையானதை கொடுத்தான். பாமரனுக்கும் கொடுத்தான், ஆனா பாமரத்தனமா கொடுக்கல. அதான் கம்பன். அவனை மாதிரி இந்த கம்பராமாயணம் மாதிரி ஒரு ரிச் அண்ட் ரிச் எங்கேயும் கிடையாது. சென்னையில் 49வது வருஷம் இப்போ நடக்க போகுது ஏவிஎம்ல கல்யாண மண்டபத்தில். இது 48 வருஷம் புதுக்கோட்டையில். விபீஷண சரணாகதி, ராவணனுடைய அழிவு படல ஆரம்பிச்சாச்சு. விபீஷணன் பொதுக்குழுல கைமாறுற மாதிரி இந்த அணில அந்த அணில அமைச்சர் தாவற மாதிரி இந்த கால அரசியலில் வர மாதிரி வரலான்னு ஒன்று ஒரு ஆலோசனை கூட. அவன் தர்மத்தின் நாயகன். அவன் வந்து தலைவனாக இருந்தாலும் டெமோக்ராட்டிக், ஒரு ஜனநாயகத்தின் மீது அதிக நம்பிக்கை உள்ளவன் கம்பனின் ராமன். அவன் கூப்பிடுறான் சுக்ரீவனை, சாம்பனை, நீலனை, சொல்லின் செல்வன் மதியூகி ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயர் ஒன்றும் பேச முடியாதுன்னா அவனுக்கு தலைவன் சுக்ரீவன். அவனை மாதிரி ஒரு சந்தேகப்படுறான்னு உலகத்தில் எவனுமே கிடையாது. அவன் போய் ராமன்ட்ட சொல்கிறான், சுக்ரீவன்ட்ட கேட்குறாரு ராமன், இந்த மாதிரி விபீஷணன் வரான் சேர்த்துக்கலாமான்ட்டு. அண்ணனை விட்டுட்டு வரான், அது நியாயமா அப்படி இப்படின்னு பேசுகிறான். இவனே அண்ணனை விட்டுட்டு வந்தவன் தான், இவனே அண்ணனுக்காக அடைக்கலாம் ஆனவன் தான். சிரிக்கிறார் ராமன். அதெல்லாம் சொல்லின்னு வரார் கம்பன். சாம்பன்ட்ட கேட்குறார், நீலன்ட்ட கேட்குறார். மந்திர கிழவர்கள் எவ்வளோ ஆலோசனை மண்டபத்தில் இருக்காங்க. அப்புறம் கடைசியாக அனுமான்ட்ட வராரு, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாரு. அவன் தான் மதியூகியாச்சே, சீதையின் உயிரை காப்பாற்றியவன், ராமனின் கவலைகளை போக்கியவன், நம் கவலைகளை போக்குகிறவன். இன்னைக்கு காலையில் தான் சேதுவில் போய் ஆடி மாதம் தர்ப்பணம் பண்ணிட்டு அந்த சேது பந்தன் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வந்தேன். சத்தியத்தின் சாட்சிகளாக இன்றைக்கும் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஊரில் தான் இருக்குது. உலகத்தில் நீங்கள் எங்கே வேணால் ஆஸ்திரேலியா போகலாம், லண்டன் போகலாம், புதுக்கோட்டையில் இந்த மாதிரி உட்காந்து பேசுகிற மாதிரி எங்கேயும் கேட்க முடியாது. பளிங்கு கல்லில் இருக்குது, ராஜஸ்தான் மார்பிள் போட்டு கட்டிருக்கான்னு 100 கோடி போட்டு கட்டுவோம். ஆனால் இங்கே இருக்கிற ஒரு திருக்கோக்காரணமும் ராஜராஜ சோழன் கோவிலும் அந்த புனிதமும் அந்த பழமையும் நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் எத்தனை ஜென்மம் இருந்தாலும் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம். இதெல்லாம் எங்கேயுமே நீங்கள் போய் வாங்க முடியாது. அப்போ அனுமார்கிட்ட கேட்குறார். அனுமார் சொல்கிறாரு, அறிவன் மேலோன் அதனினும் மேலான்றான். அறிவுக்கு அறிவு எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ராமன் ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்பில் கேட்குறான். அப்போ சொல்கிறார் அவர், இல்லை அவனை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கான காரணங்களை சொல்றார் தன்னுடைய மதியூகத்தில். அவன் அண்ணன் தப்பு செய்கிறான், தர்மத்துக்கு எதிராக போகிறான். பிறன்மனை ஒழுக்கத்தை வச்சார் அவர். டிசிப்ளின் நடையில் நின்றோயர் நாயகன்னா ஒழுக்கத்தை ஒழுக்கமாறு, டிசிப்ளினாரு, நேர்மையாரு. படிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை.
அதுபடி நடக்கணும்னு சொல்றார் கம்பன். எல்லாத்தையும் கேட்கிறாரு. கேட்டுட்ட உடனே அப்புறம் சொல்றார், இன்று வந்தான் என்று உண்டோ, முன்பு என் தாயை தந்தையை கொன்று வந்தான் என்று உண்டோ, புகழது கூறுகின்றான். ரெஸ்கியூன்னு ஒருத்தன் வந்துட்டான், சரணாகதின்னு ஒருத்தன் வந்துட்டான். சரணாகதி கொடுக்கறது தானே என் வேலை, அவனை ஏற்றுக்கிறது தானே என் வேலை. அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன் என்னார் நம்மாழ்வார். ஆழ்வார்களுடைய தலைவர் வைணவத்தின் குலபதி, ஃபாதர் ஆஃப் பிலாசபி, ஞான தந்தை என்று அவருடைய வெஸ்டர்ன் மேற்கு உலகம் அவரை கொண்டாடுகிறது என்றைக்கும். திருவாய்மொழி, திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, அவருக்கு அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டார் மதுரகவி ஆழ்வார். நண்பர்களே, கம்பராமாயணத்திலும் கம்பன் சொல்லுகிற ராமனிடத்திலும் சரி, கம்பராமாயணத்திலும் சரி, இந்த மேடையிலும் சரி, ஆழ்வார்கள் பாசுரங்களிலும் சரி, தேவார நால்வர்களிலும் சரி, ஜாதி இல்லை, மதம் இல்லை, ஒழுக்கம் இருந்தது, பக்தி இருந்தது, நேர்மை இருந்தது, மன தூய்மை இருந்தது. இல்லாவிட்டால் ஆழ்வார்களின் தலைவனாக மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை ஏற்றுக்கொண்டிருப்பாரா? தேவுமற்ற அரியேன் குருகூர் பாவின் இன்னிசை பாடித் திரிவேன் என்ன. நம்மாழ்வார் என்ன ஜாதி, மதுரகவி ஆழ்வார் என்ன ஜாதி? இங்கே பேராசிரியர் உத்தமபாளையத்திலிருந்து அப்துல் சமது வந்திருக்கிறார், நபிகள் பெருமகனார். எனக்கு குரான்ல ரொம்ப பிடிச்சது ஒண்ணு, கூடாரங்கள் வேண்டுமானால் தனித்தனியாக இருக்கட்டும், இதயங்கள் மட்டும் எப்பொழுதும் இணைந்தே இருக்கட்டும். நீங்க இதயங்கள் இணைந்திருக்கிறது, இந்த மேடை இணைந்திருக்கிறது, அதனால் இந்த விழா சாத்தியமாக இருக்கிறது. பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், நடத்த முடியாது. சம்பத் சொன்னா எல்லாரும் கட்டுப்படாருன்னா ஆட்டிடியூட், அன்பு ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்றார் அவர். இன்னும் ஒரு தகவலை நான் கோவிந்தராஜ் ஐயா சொல்றேன், அவருடைய அனுமதியோடு இந்த மன்றத்தில் சொல்றேன். ஜாதியை நான் பெரிதாக பார்ப்பவன் இல்லை. என்னுடைய அண்ணன், நெஞ்சுக்கு நெருங்கிய அண்ணன் தொல் திருமாவளவன் இன்றைக்கு வந்து 5:30 மணிக்கு எழுத்து உரை பேசுவதாக இருந்தது. அவர் என்னிடம் நேற்று தொலைபேசியிலே சொன்னார், சில அரசியல் தவிர்க்க முடியாத அரசியல் காரணங்களுக்காக நான் பெங்களூர் செல்ல வேண்டும், இந்த மன்றத்திலே நீங்கள் சொல்லிவிடுங்கள், அடுத்த வாரம் எப்படியாவது கண்டிப்பாக வருகிறேன் என்று. சம்பத் அண்ணனிடமும் அவர் ஃபோன் பண்ணி பேசியிருக்கார். அண்ணா நீங்கள் வருவங்கன்னு நினச்சேன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்ட நல்ல நண்பர்கள், பழைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சருடைய தந்தை, எப்பொழுது போனாலும் சமீபமாக என்ன படித்தாய், ஒரு 2 பாசுரம் சொல்லுன்னு கேட்பார் அவர். திருவாரூர் பாசுரத்தை சொல்லுவேன், திருக்குவளை பாசுரத்தை சொல்லுவேன், திருக்குவளை தேவாரத்தை சொல்லுவேன். விண்ணுளார் திருத்தும் விளக்கினை மண்ணுளார் வினைத்திற்கும் மருந்தனை பண்ணலார் பயிலும் திருக்கோளிலி அண்ணலார் பாதம் அடி தொழுது உய்மின் என்கிறார். வானத்தில் இருக்கிற தேவர்கள் வந்து வழிபடுகிறான்.
மண்ணில் இருக்கிற மனிதர்களுக்கு மருந்தா இருக்க, இசைக்கு மருந்தா இருக்க, அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் தலைவனா இருக்குன்னு திருக்குவளைன்னு பேர் அதுக்கு. இப்பதான் திருக்குவளை, அப்போது திருக்கோளிலி. தேவார காலத்துல கலைஞர் வீட்டுக்கு எதிர் வீடு. அங்கிருந்து மைக்ரேட் ஆகி திருவாரூர் வரார். முன்னையவள் நாமம் கேட்டால் மூர்த்தி அவனருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் அப்பருடைய தேவாரம் அங்க வரார். அப்படியே கோபாலபுரம் வரார். ஆனிரை மெய்க்க நீ போதி அருமருந்தாவது அறிவாய் கானகமெல்லாம் சுற்றி உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பெறானே செண்பகப்பூ சூட்டவாராய் சொல்லிட்டு நான் கலைஞர்கிட்ட சொன்னேன். அங்கதான் கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்டு. கடவுள் இல்லை அது இல்லைன்னு நீங்க சொல்றங்க. நீங்க பிறந்த இடம் திருக்குவளையில, திருக்கோளிலில வீட்டுக்கு எதிராக சிவபெருமான் கோயில் பாடல் பெற்ற ஸ்தலம். அங்கேருந்து போனால் திருவாரூர் மைக்ரேட் ஆகி சன்னதி தெரு, அது சர்வதோஷ பரிகார ஸ்தலம். சாயரட்சையில தேவேந்திரனே வந்து பூஜை பண்றான். தியாகேச மகாராஜா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறும். திருவாரூர் தியாகராஜன் நிரந்தர தலைவர், நிரந்தர முதலமைச்சர், அவன் நிரந்தர பொதுச் செயலாளர். அங்கிருந்து கோபாலபுரம் வர நான் சொன்ன தலைவா, நீ கடவுளை விட்டுட்டு எங்கேயோ போயிட்ட, கடவுள் உன்னை விட்டு எங்கேயும் போலிய பக்கத்திலே இருக்காருன்னு சிரிச்சார். அவர் ரசிச்சார். கருத்துக்கள் வேணாம், சமதான ஒரு உருவம் இல்லாத ஒரு ஏக இறைவனை வழிபடலாம், நான் ஒன்று வழிபடலாம், வேற ஒருத்தர் வழிபடலாம். ஆனா அங்க எதுவுமே வைக்கல கம்பன். மூலம் ராமன் தான் கடவுள், சிவன் தான். அரி அதிகன் உலகளந்த அரண் அதிகன் என்று பேசுவாருக்கு பரகதியில மோட்சம் இல்லைன்ட்டான். சிவபெருமான் பெரியவனா விஷ்ணு பெரியவனா? ஏன்னா அவர் காலத்துல பெரிய சண்டை. அந்த சூழல்லே சிக்கல ஆசா நான் சொல்றேன், அந்த சூழல்ல சிக்காத வெளியில வந்துட்டான் அவன். கடல்லே உள்ள முழுகல, கரையில் நின்று எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்த அற்புதமான கவிஞன், காவிய கவிஞன் கம்பன் அவன். இல்லைன்னா சொல்லுவான், அவன் வாழ்ந்த காலத்துல அப்படி எழுத முடியுமா? இன்னைக்கு இவ்வளவு பேர் நம்ம இங்க ஒன்னா உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ராமானுஜர் காரணம். திருக்குளத்தாரையெல்லாம் திருக்குளத்தார்னு சொல்லி மேல்கோட்டையில முதல் முதல் ஆலய பிரவேசம் செய்தார் அவர். அதனாலதான் கலைஞர் ஆன்மீகத்தையும் கடவுளையும் விமர்சிக்கிற கலைஞர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்று ராமானுஜரை அந்திம காலத்தில் எழுத வைத்தது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உயிர்களில் பேதம் இல்லைன்னு எவன் சொல்ல முடியும்? இன்னைக்கு சொல்ல முடியுமா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்தது இந்த நாட்டுல? அறிவின் எல்லை கண்டவர் ஆதிசங்கரர். அதோடு சேர்த்து இதயத்தில் ஈரமுள்ளவராக ராமானுஜர் இருந்தார். அதனாலதான் எல்லாரையும் ஒன்றிணைக்க முடிஞ்சது அவரால். அந்த சித்தாந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மரியாதை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை. இவ்வளவு பெரிய மேடை போட்டு பந்தலை போட்டு இவ்வளவு போட்டு இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. கம்பன் ஒழுக்கத்தை நிலைநாட்டுறான், புலனடக்கத்தை வேணுங்கிறான். ஒரு நாள் நான் ஒரு பத்திரிகையாளன், அதனால இப்ப ஏன் சரி கம்பன் அதை சொன்னா இதை சொன்னா, இன்னைக்கு என்ன 2023 கம்பனுக்கு நமக்கு என்ன கனெக்டிவிட்டி? கம்பன் என்ற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வரான்? இன்னைய சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வரான்? உணர்ச்சிகளை அடக்கு. 12 மணி கடை எப்ப திறக்குன்னு பார்த்து போகாத. வாலி சொல்றான், சாக போறான். உடனே பார்த்து ராமன்ட்ட ஒரு அற்புதமான, அதெல்லாம் ஒரு சிற்பம், குடுமையான் மலை கல்வெட்டு சிற்பம் மாதிரி அது ஒளி, ஒரு ஓவிய உருவ ஓவியம் மாதிரி இருக்கும் உன் முகம். நான் ஒன்று சொல்றேன் கேளு, தப்பா நினைக்காத. சுக்ரீவன் மது குடிச்சிட்டு அவன் ஏதாவது உளருவான், அப்போ உணர்ச்சி வசப்பட்டு என் மேல அம்பு விட்ட மாதிரி என் தம்பியை சாவடிச்சிடாதேன்றான். என்ன மானுடத்தின் மகத்தின் வாலியை நம்ம என்ன நினைக்கிறோம்? வாலி பண்ணது தப்பு பிறன்மனை, ராவணன் பண்ணது தப்பு பிறன்மனை. சிவபக்தனா இருக்கலாம், பெரிய தலைவனா இருக்கலாம், உலகத்திலேயே மிக கொடுமையானது அது. வள்ளுவர் அதனாலதான் பிறன்மனையும் கல்லுணாமையும் அன்னைக்கே வச்சார். அதை ரொம்ப அழுத்தி தனக்குரிய பாணியில தன் திறத்தை காட்டியவன் கம்பன். நம்ம வாலி எல்லார்ட்டையும் எல்லாம் பேசணும். ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்குன்ற மாதிரி வாலி அப்படின்னா அவன் தம்பி பொண்டாட்டியை தள்ளின்னு போயிட்டான், அவன் அதிகாரத்துக்கு இருந்தான். அவன் சொல்றான், அப்ப சொல்றான், நீ வந்து ராமனா பார்க்கறான், அவதார புருஷனா பார்க்கறான், என் தம்பி இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடாத, அவனை காப்பாத்து அப்படின்ட்டு. விபீஷண சரணாகதியாக இருந்தாலும் சரி, வாலியாக இருந்தாலும் சரி, கும்பகர்ணன் வரான். ராமன் ஒரு தலைவன், அவனுக்கு எல்லாம் தெரியும். அவன் ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. அவன் போய் நீலன்ட்டையும் சுக்ரீவன்ட்டையும் அனுமார்ட்டையும் யார்கிட்டையும் எதுவும் கேட்கணும்னு இல்லை. ரூமில் பெல் அடித்தா ஹெட்மாஸ்டர் வாத்தியார் வர போகிறாரு. இருந்தாலும் வாத்தியார் இருக்கிற இடத்துக்கே போய் ஹெட்மாஸ்டர் ஒரு குரூப் மீட்டிங் டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி ராமன் எல்லாம் பண்ணியிருக்கான். மரியாதை கொடுத்தான், உணர்ச்சிகளுக்கு மரியாதை கொடுத்தான், மனிதர்களுக்கு மரியாதை கொடுத்தான், வாழ்ந்து காட்டி வழிகாட்டினான். அவன் கடவுள் ராமன் இல்லை, மனிதன் ராமன். அதனால தான் பாரதிக்கு எத்தனை மொழி தெரியும்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழின்னா கம்பனை போல்னா. அதை நான் சொல் எட்டயபுரத்து வானம் பார்த்த பூமியில் பிறந்த மானம் காத்த கவிஞன், கரிசல் காட்டில் நலந்த தரமான பருத்தினர். இன்னைக்கு சிறுகூடல்பட்டி போயிட்டு வந்தேன், வரும்போது கண்ணதாசன் அவரை மாதிரிலாம் ஒரு வாய்ப்பே கிடையாது. உலக ஒரு யுகத்துக்கு தான் ஒரு கண்ணதாசன் பிறப்பான். என்ன விஷயம், எவ்வளவு இது அது. பாரதி சொல்றான் கம்பனை போல்னா, கம்பனை மட்டும் தமிழை மட்டும் படிச்சுட்டு அவன் பேசல. ஹிந்தி படித்தான், உருது படித்தான், காசிக்கு போனான், எல்லாத்தையும் பார்த்தான். இங்கிருந்து ரஷ்ய புரட்சியும் பிரெஞ்சு புரட்சியும் பார்த்தான், எழுதினான். அவனுடைய ஞான பார்வை, அவனுடைய கம்பீரம், அப்படிப்பட்டவன் எல்லாவற்றையும் பாரதியை பார்த்து இந்த உலகம் மிரளுகிறது. பாரதி பார்த்த மிரண்ட கம்பன், அவனுடைய மானுடம், அவனுடைய மனித நேயம், அவனுடைய அந்த விசாலமான பார்வை. அந்த கம்பராமாயணத்தில் பூரா நீங்கள் படித்தா தப்பா சொல்லிகிட்டே வருவான், அவனுடைய இன்னொரு பக்கத்தையும் சொல்லின்னு வருவான்.
நீங்கள் எல்லாத்தையும் அவன் சொல்லின்னு வருவான். ஆரம்பத்தில் ஆரம்பித்து எல்லாவற்றையும் சொல்லுவான் அவன். அப்போ சொல்லின்னு வரும்போது அவன் என்னென்ன சொல்கிறான்னா அந்த கேரக்டரை பில்டப் பண்ணுறான். ராவணன்னா யார்? இந்த கும்பகர்ணன் வரான். கும்பகர்ணன் தேரில் வரும்போது பார்த்து அவனுடைய தேஜஸ், அவனை பார்த்து இவன் யார், இவன் ராமனை பார்த்து உலகம் மயங்கிறது. ராமன் கும்பகர்ணன் அந்த தேர் அந்த போர்க்களத்துக்கு வருகிற பொழுது அந்த சினிமாவில் கூட அப்படி ஷாட் வைக்க முடியாது. அப்போ சொல்கிறான் விபீஷணன், என் அண்ணனுக்கு பின்னோன் எனக்கு முன்னோன், ராவணனுக்கு பின்னாடி பிறந்தவன் எனக்கு முன்னாடி பிறந்தவன். அப்போ போகிறான், கேட்குறான், அவனை நம்ம பக்கம் சேர்த்துரு, பொதுக்குழுல அவன் தப்பான இடத்துல இருக்கான், தப்பான தலைவன்ட்ட நீ வந்துருன்றான். என்னால் பொதுக்குழுவில் கைமாற முடியாது இப்போ மாதிரி. வாலிசாம் பொயட்டிக் ப்ரோஸில் அதை அழகாக வச்சார். கும்பகர்ணனுடைய அந்த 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 ஹிஸ்டரியை பூரா ரெண்டு வடலில் வச்சார், ரெண்டே வரியில் வச்சார் வாலி அண்ணன் வசன கவிதையில். நான் தப்பை செய்த அண்ணனின் தமையனின் உப்பை தின்றவன், தப்பை செய்த தமையனின் உப்பை தின்றவன். நீ நீதி வழி நிற்கிறாய், நான் ஜாதி வழி நிற்கிறேன். ராமனுடைய அம்பு படுது, கும்பகர்ணன் மாள்றான். அப்போ வாலியண்ணன் எழுதுறார், கும்பகர்ணன் என்ற வினைக்கடல் துயரக்கடலை தாண்டியது எழுதுறார். என்ன மாதிரி இடங்கள், என்ன மாதிரி. நீங்கள் முதல்ல கம்பராமாயணத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி திருக்குறளை படிக்கணும், ஆழ்வார் பாசுரங்களை படிக்கணும், தேவார திருவாசகத்தை படிக்கணும். அதிலெல்லாம் உள்வாங்கி அதிலேயே உள்ளே போகாமல் தனக்குரிய பாணியில் எடுத்தான் அவன். அவனை மாதிரி மாப்பே சீனிவாசன் இங்கேருந்து கைகூப்பின சிவகங்கை பேராசிரியர், அவர் எழுதியிருக்கார் கம்பனும் ஆழ்வார்களும். கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்னா அவர் இங்கே எடுத்தார். அதை திருஇந்தளூர் பாசுரத்தில் முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முழுதுமலை என்ற பின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம் வண்ணம் என்னும் கால் பொன்னின் வண்ணம் மணியன் வண்ணம் புரையும் திருமேனி என்ன வண்ணம் என்று காட்டீர் திருஇந்தலூரீரேன். எல்லாத்தையும் அங்கே படிச்சிருக்கான். தேரெழுந்தூரில் பிறந்தாலும் கூட ஆழ்வார்கள் பாசுரங்கள், திருமங்கை ஆழ்வார் சூப்பர் ஸ்டார், அவரை திருநாங்கூரில் இருக்கிற பக்கத்தில் திருவாலி திருநகரி, வாழி குறைஜலூர், வாழி பரகாலன், வாழி கலிகன்றி, வாழி குறைஜலூர் வாழ்வேந்தன், எல்லாத்தையும் எடுத்திருக்கான். அதனால தான் இந்த இங்கே உண்மை இருக்கிறது, கம்பனிடம் உண்மை இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, அவன் படைத்த பாத்திரங்களில் உண்மை இருக்கிறது. அனுமாரை ஏன் சொல்லின் செல்வன் மதுவிகிங்கிறான்? அவன் சீத்தை தற்கொலைக்கு போயிட்டாவ, அவளை போய் காப்பாற்றி இருக்கிற சூழ்நிலையை சொல்லி ஒரு தூதுவனா மட்டும் இல்லை, அவன் நம்பிக்கை நாயகனா இருக்கான். வாலி எழுதுவார், நீ சிறையிழுத்தது சீதாவை அல்ல ஜெகன் மாதாவை, நீ எடுத்து சென்றது நிலவை அல்ல நெருப்பு துண்டத்தை.
எங்கே எங்கிருந்த பர்ணசாலை அது இல்லை, எங்கே அங்கே இருந்த சொர்ண மாலை, எல்லாத்தையும் 10 பக்கம் 100 பக்கம்லாம் படிக்க வேணாம். அழகிய தமிழை, இனிய தமிழை கம்பன் எத்தனை பேரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கான். 15,000 சினிமா பாடல்களை எழுதியவர் அவதார புருஷன் ஆனந்த விகடனில் எழுதுவதற்கு காரணம் கம்பனுடைய அந்த தமிழ், சாகாத கன்னி தமிழ். அதை இங்கே ஒரு 48 வருஷமா நடக்கிறாங்க. இளைஞர்கள் அதை படிக்கணும். ஒரு வீட்டில் கண்டிப்பாக ஒரு திருக்குறள் இருக்கணும், ஒரு சுந்தரகாண்டம் புஸ்தகமாவது இருக்கணும், முழு கம்பராமாயணம் இல்லாட்டாலும் கூட. ஏன்னா அதுதான் தேருக்கு கடையாணி மாதிரி கம்பராமாயணத்துக்கு ஒரு ஆழ்வார்கள் பாசுரங்கள் இருக்கணும், நாயன்மார்கள் இருக்கணும். அப்பர் தேவாரம், நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன் அனைத்தும் வேடமா மம்பல கூத்தனை திணை திணை பொழுதும் மறந்து நான் உய்வனோன்றார். நினைச்சா அந்த கம்பனுடைய கேரக்டர் ராவணன் அங்க என்ன குகன் பார்த்தாரு, எனக்கு பிறகு ஏதாவது பேச போறார் ஏழை ஏதலன். குகனை ஜாதி பார்த்தா, அனுமார ஜாதி பார்த்தா, சுக்கிரீவனை ஜாதி பார்த்தா கம்பன் நினைச்சான். அங்க மனித நேயம் இருந்தது, மானுடம் இருந்தது, ஒழுக்கம் இருந்தது, நேர்மை இருந்தது. இதெல்லாம் ஏதோ படிச்சுட்டு ஏதோ கோவிலில் 2 பேருக்கும் வயசானவங்களுக்கு இல்லை. வாழ்க்கையை தொடங்குறவன் வாழ்க்கையை தொடங்கும் போது கம்பராமாயணத்தை படித்தால் வாழ்க்கையை முடிக்கும் போது நாம் வாழ்கிற காலத்திலும் சரி, வாழ்க்கை முடிகிற காலத்தில் நல்லா இருக்கும். அவனை மாதிரி ஒரு பெஸ்ட் டாக்டர் எவனும் கிடையாது. புறத்துக்கு மருந்து நிறைய பேர் தருவான், அகத்துக்கு மருந்து கம்பராமாயணம். நல்லா சட்டை போட்டுக்கலாம், நல்லா எல்லாம் பண்ணலாம், ஆனால் உள்ள தூய்மைக்கு உணர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கு இரும்புல துருப்பிடிக்கலாம், சிந்தனையில துருப்பிடிக்காம இருக்கிறதுக்கு கம்பராமாயணம் படி, ஆழ்வார் பாசுரங்களை படி. சுந்தரமூர்த்திக்கு சிவனே நண்பன். நமக்கு எதிர் வீட்டுக்காரன் நண்பனா இருக்க மாட்டேங்கிறான். சிவபெருமான் ஒருத்தருக்கு நண்பனா இருக்கணும்னா எப்படி இருக்க முடியும்? என்ன கேரக்டர் இருக்க முடியும்? அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இதையெல்லாம் சொல்வதற்கு தான் 10 நாள் இங்கே விழா எடுக்கிறாங்க. எனக்கு என்ன டைம் ஆச்சுன்னு தெரியல, நான் வாட்சி கட்டல. எவ்வளோ என்ன மணி? 8:15 வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? அதனால் இப்போ நான் தான் என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், நீ கம்பராமாயணம் புதுக்கோட்டையில் பேச போகிறெல்லாம் ரைட்டு, இந்த இளைஞர்களுக்கு சொல்லு அப்படின்னு. உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு பெண் தனியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்துக்கும், ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மேடையில் சொல்கிறேன், தவறாக நினைக்காதங்க, நான் எதை பற்றியும் குறை சொல்லலை, உண்மையை பேசணும். இந்த மன்றத்தில் கம்பன் விழாவில் எல்லா நாட்டிலையும் இருக்குது, அது ஒரு தேசிய பிரச்சனை, குடி பிரச்சனை இருந்தாலும் தமிழ்நாட்டில் அது எல்லை மீறி போயிட்டுருக்கு, அது கண்ட்ரோல் கொண்டு வரணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், கொசு ஒழிக்க முடியாது, கட்டுப்படுத்தலைன்னார். அது மாதிரி இதை கட்டுப்படுத்தணும். அதை விட ட்ரக்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. முன்னதெல்லாம் குடிப்பது கேவலம் நினச்சா இப்போ குடிக்கிறது கௌரவம்னு நினைக்கிறான். இதையெல்லாம் சொல்கிறார் அவர். கல்லுண்ணாமை வருது கம்பராமாயணத்தில், ரீட் இன்பிட்வீன் மறைபொருளாகவே வருது, நேரடியாக வருது, ஒழுக்கமாறு. ஏன் ராமனை அப்படி கதாநாயகனை அப்படி காமிச்சான்? ஏன் சீதையை அப்படி காமிச்சான்? ஏன் ரெண்டு அணியாக பிரித்து வச்சான்? ஏன் விபீஷணன் இந்த பக்கம் வந்தான்?
ஏன் கும்பகர்ணன் அங்கேயே இருந்தான்? அதுக்கு அவர் சொல்ற விளக்கங்கள், அந்த செஞ்சோற்று கடன் என்றான், அதன்றான் நீ போ, எனக்கு நானும் அங்க வந்துட்டா நீ அந்த ராமபிரான் கையால அங்க போயிடு, இல்லைன்னா எள்ளும் தண்ணியும் கூட எனக்கு போடுறதுக்கு ஆள் கிடையாது. இங்க நானும் அங்க வந்துட்டா இந்த வம்சத்துக்கு இந்த இனத்திற்கு எள்ளும் தனியும் சொல்லி எங்களை கதிமோட்சத்துக்கு ஆளே கிடையாதுங்கிறான். அங்க ஒரு தத்துவத்தை பேசுறான், என்னால அங்க வர முடியும், ராவணன் நல்லவில்லைன்னு எனக்கு தெரியும், ராமன் அற்புதமான மனித அவனை கடவுளா பார்க்கல. ஆசானா சொல்றாரு, ஆசான் ஞானசம்பந்தம் இதுதான் கம்பராமாயணத்தில் எனக்கு ரொம்ப பியூட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லி அழகா ஒரு பாரா எழுதுவார். அனுமாருக்கு தெரியுது, சுக்ரீவனுக்கு தெரியுது. ஏன் சிவனோ பிரம்மாவோ விஷ்ணுவோ வேத முதல்வனோ மயங்கி போறான் ஒரு இடத்துல ராவணன், யார்ரா இவன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுது. அகலிகையிலேருந்து எல்லாருக்கும், எல்லாம் தசரதனுக்கே தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது ராமன் கடவுள். ஆனால் ராமனுக்கு மட்டும் தெரியல, அவன் மனிதனாகவே வாழ்ந்தான், மனித பண்புகளோடு வாழ்ந்தான், மனிதனாகவே அவன் காப்பியத்தில் அந்த கம்பனின் ராமன் கடவுளாக கற்பிக்கப்படவில்லை, காண்பிக்கப்படவில்லை. அவன் மானுடத்தின் மகத்தான கதாநாயகனாகவே அவனை கம்பராமாயணம் காட்டுகிறது. ஒரு சின்ன செய்தி, அதை சொல்லிட்டு முடிக்கிறேன். கைகை ராமன் வந்து 14 வருஷம் காட்டுக்கு போகிறதுக்கு காரணமாக இருந்தால் இது எல்லாருக்கும் தெரியும். பரதன் நாடாளணும், நீ காடாளணும், எல்லாம் முடிஞ்சுது. தேவர்கள் ராவண வதெல்லாம் முடிஞ்சுது, சாப்டர் க்ளோஸ், எல்லாம் புல் பூண்டு கூட இல்லை. ஏன் கம்பராமாயணம் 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 1000 பாடல்களுக்கு 1000 பாசுரங்களுக்கு மேலே எழுதிய நம்மாழ்வார் பறி கொடுத்துருக்கார். கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்புரோன்னு. எதை கத்துண்டா என்னடா, ராமனை கத்துக்கலன்னா வேஸ்ட், டோட்டல் வேஸ்ட் அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய மகத்துவம். ஏன் நம்மாழ்வாரை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா மயிர் கூச்சரிக்கிறது. என்ன என்ன தமிழ், என்ன தமிழ் அவர். அதெல்லாம் படிக்கணும் பாசுரங்களை எல்லாம். அவரை மாதிரி நாடீர் நாள்தோறும் வாடா மலர் கொண்டு பாடீர் அவன் நாமம் வீடே பெறலாம். என்ன மல்லிகைப்பூ மாறிடும், முல்லை வாடிடும், வாடாதது என்ன? கம்பராமாயணத்தை படி, ஆழ்வார் பாசுரங்களை படி, நாயன்மார்களை படி. அதுக்குன்னு பட்டை அடிச்சுன்னு போலி சாமியாரா இருக்காது, உண்மையா இரு. அரசியல் ஜாதிகளை பிரிக்கும் ஆன்மீகம் கம்பனின் ஆன்மீகம், கம்பனின் கம்பராமாயணம் ஜாதிகளை ஒன்றிணைக்கும். அதான் கம்பராமாயணத்துடைய மிகப்பெரிய செய்தி. எந்த அணிக்கும் சொந்தம் இல்லை. அதனாலதான் சொல்றானே, அவர் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காங்க. அவர் எங்கேயாவது போய் ஆன்மீகம் உள்ள யார்கிட்டயாவது சிக்கிக்கிட்டாரான்னு இல்லை, அவர் எந்த சூழலையும் சிக்கலை. தமிழின் மேன்மைக்காகவும் தமிழர்களின் மேன்மைக்காகவும் பொது தர்மத்திற்காகவும் உயர்ந்த நெறிகளுக்காகவும் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான. அதனாலதான் இன்னைக்கு நேற்று இருக்கிற ஒன்றை தேடிட்டு இருக்க இத்தனை வருஷமா, இத்தனை வருஷமா, இத்தனை ஆண்டு காலமா, ஆயிரம் ஆண்டு காலமா, யுகம் யுகமா ஒண்ணு சத்தியம் எப்படி இருக்கும்? சத்தியத்திற்கு சாட்சிகள் இல்லை. சத்தியத்துக்கு ஒரே சாட்சி கம்பராமாயணம் மகாபாரதம் தான். அதில் அது அது அதுல மாறுபட்ட கருத்து பல பேருக்கு இருக்கலாம். ஆனா அதுல சொல்லப்பட்டிருக்கிற நீதி, அதுல சொல்லப்பட்டிருக்கிற உண்மைகள் இன்றைக்கும் கனெக்டிவிட்டி ஆகுது. ஒரு மனிதன் ஒழுக்கத்தோட இருக்கணும், நேர்மையா இருக்கணும், கட்டின பொண்டாட்டியோட வாழணும், கல்லுண்ணாமை, குடி நல்லா இருக்கணும்னா குடியை விடணும். இதெல்லாம் தான் சொல்றேன். புலனடக்கத்துக்கு பில்டிங் கட்டி அது மேல பேஸ்மெண்ட் போட்டு பில்டிங் எழுப்பியிருக்கான். இன்னைக்கு 20 பக்கம் பேப்பர்ல 10 பக்கத்துக்கு பாலியல் செய்திகளும் குற்ற நடவடிக்கைகளும், குடிச்சிட்டு அங்க விழுந்தான், இதை பண்ணான், அதை பண்ணான், வெட்டினான், குத்தினான், அதை தான் சொல்றான். தண்ணி அடிச்சுட்டு என் தம்பி ஒன்னு அதை ஏதாவது சொல்லுவான், அவனை வெளில போட்டு சாவடிச்சிடாத அப்படின்றான். வாலி சொல்றான் சாகர நேரத்துல என்ன சொல்றான்? இந்த இளைஞர்களுக்கு சொல்றான், சுக்ரீவன் மூலமாக இந்த நாட்டுக்கு சொல்றான். ஏதோ 10 நாள் விழா நடக்குது, 4 பேர் வராங்க போறாங்க, ஏதோ வந்த சுண்டல் கொடுக்குறோம், காபி சாப்பிட்டோம். சிந்தனையை சீர்படுத்துவதற்கு எவ்வளோ கவனம். செல்லு ஒரு மணி நேரத்தில் 24 மணி நேரத்தில் தூங்குற நேரம் போக மீதி நேரம் செல்ல பார்க்குறான். அதில் என்ன ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்கு. விஞ்ஞானம் தேவைதான், பழைய விஞ்ஞானத்தை பேசி வேலையாக்க முடியாது. ஆனால் அது கத்தி மாதிரி, அது தேவைப்படுற போது இருக்கணும். இல்லைன்னா நம்மளே அதை அபகரிச்சிடும். கரையான் அரிக்கிறதை விட செல் வருகிற செய்திகள் நம் சிந்தனைகளை அரிக்கிறது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். முதல்ல உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி செல்லை கண்ட்ரோல் பண்ணணும். அப்பதான் நம்ம செல்லை கண்ட்ரோல் பண்ண முடியும். கடைசியாக ஒரு செய்தி, தேவர்கள்லாம் தசரதன் அழைச்சிட்டு போறாங்க ராமனை, என்ன வர வேணும்னு கேட்குறார். அப்போ ஒரு வார்த்தை, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த இடத்துலயே, நான் உண்மையிலே கலங்கிட்டேன். தீயல் என்று நீ துறந்த என் தெய்வமும், தீய சிந்தனைகள் உடைய தீய என்ன உயிரை எடுத்துட்டா கைகை, அவன் நல்லவதான், கூட சகவாச தோஷம் சரியில்லை மந்தரை, அதனால தான் உன் ஃப்ரெண்டை சொல்லு உன் நீ யாருன்னு சொல்றேன்னுவான். இதெல்லாம் கைகையை நம்ம கூனி கேரக்டரில் நம்ம பண்ணணும். தீயல் என்று நீ துறந்த கைகை என் சிற்றன்னை, சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்க்கு அருமருந்து அயோத்தி நகருக்கு அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்து கருமணியை சிற்றவை தன் சொற்கொண்ட ஸ்ரீராமா தாளேலோன்னா, சித்திக்கு சிற்றவைனா கொற்றவைன்ற மாதிரி. அந்த சின்னம்மா அந்த கைகையையும் தம்பி பரதனையும் ஏத்துக்கணும். எந்த என் தீயல் என்று துறந்த என் தெய்வம்னா, இன்னைக்கு ஆளா இருந்தா, இன்னைக்கு 2023 இருந்தா கூலிப்படையை வச்சு ஆட்டோ அனுப்புவான் கைகையை கொல்றதுக்கு. ராமன் தெய்வம்னா. நன்றி, வணக்கம்.